புராணத்தின்படி, கிருஷ்ணர் பசுக்களை மேய்க்கும் தனது விருப்பத்தை தனது தாயிடம் தெரிவித்தார். அவரது விருப்பப்படி, கிருஷ்ணரின் தாய் துறவி சாண்டில்யரிடம் சென்று வேலையைத் தொடங்க நல்ல நேரம் என்ன என்று கேட்டார். துறவி சொன்ன நல்ல நாள் கோபாஷ்டமி. கிருஷ்ணர் தனது புதிய பணியைத் தொடங்கினார். பசு முப்பத்தி மூன்று கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் வீடு என்று நம்பப்படுகிறது. மேலும் அதன் வழிபாடு நம் வாழ்க்கையிலிருந்து அனைத்து பேரழிவுகளையும் நீக்கி மகிழ்ச்சியையும் பல நன்மைகளை தருகிறது. கிருஷ்ணரும் பலராமரும் முதன் முதலில் பிருந்தாவனத்திற்கு கால்நடைகளை மேய்க்கச் சென்றபோது நந்த மகாராஜா ஒரு விழாவை நடத்த முடிவு செய்தார். பசுவுக்கு உணவளிக்க விரும்பினார். கிருஷ்ணர் கன்றுகளுக்கு உணவளித்துக் கொண்டிருந்தார். அவரை பார்த்து அனைத்து நண்பர்களும் சிரிக்கத் தொடங்கினர். கிருஷ்ணா, உன் தந்தை உன்னை போதுமான அளவு நம்பவில்லை. அதனால் நீ இன்னும் பெரிய மாடுகளுக்கு பதிலாக கன்றுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறாய். அவர்கள் அனைவரும் கிருஷ்ணரை இப்படித்தான் கிண்டல் செய்தனர். அவர்கள், உனக்கு அந்த திறமை இல்லை, அதனால்தான் பெரிய மாடுகளை பராமரிக்க உன்னை அனுமதிக்கவில்லை என்றார்கள். கிருஷ்ணர் தன் மனதில் அவர்கள் சொல்வது சரி என்று நினைக்கிறார். இது யசோதா நந்த மகாராஜாவிடம் சொல்லும் காட்சி வித்தியாசமாக இருந்தது. பாருங்கள், கண்ணன் வளர்ந்துவிட்டான், இப்போது நாம் பெரிய பசுக்களின் பொறுப்பை வழங்கலாம் என்று கூறினார். அன்று கிருஷ்ணர் கோபத்துடன் வீட்டிற்கு வந்து தனது கோபத்தைக் காட்ட முகம் குப்புறப்படுத்திக் கொள்கிறார். அன்று கதை சொல்லவோ, குளிக்கவோ, உடை மாற்றவோ, முடிசூட்டு விழாவோ இல்லை, வெண்ணெய் சாப்பிடவோ இல்லை. அது அவரது அன்றாட வேலையாக இருந்தது. யசோதா கவலைப்பட்டாள். அவள் நற்செய்தியைச் சொல்ல தயாராக இருக்கிறாள். ஆனால் கிருஷ்ணர் எதையும் கேட்கும் மனநிலையில் இல்லை. வழக்கமாக இறைவன் எழுந்து தனது புல்லாங்குழலை வாசிப்பார். மேலும் அவரது புல்லாங்குழலின் மயக்கும் சத்தத்தைக் கேட்டதும் குவால் பால் எழுந்து அன்றாட வேலைகளை செய்கிறார்.
ஆனால் அன்று கிருஷ்ணர் முதலில் எழுந்திருக்கவில்லை. எனவே ஒவ்வொரு குவால் பாலும் தாங்களாகவே எழுந்து தயாரான பிறகு தங்கள் கன்றுகளுடன் கிருஷ்ணரின் வீட்டிற்குச் செல்கிறார். ஆனால் கிருஷ்ணர் தலையணையில் தனது முகத்தை மறைத்து வைத்துள்ளார். யசோதா அவரை எழுப்ப முயற்சிக்கிறாள். ஆனால் அவளுடைய முயற்சிகள் வீணாகின்றன.
கிருஷ்ணர் தனது பெரிய பசுக்களுடன் அவர்களுடன் செல்வார் என்று அனைவருக்கும் கூறப்பட்டதால் குவால் பால் தனது வீட்டு வாசலில் தங்கள் நண்பர் கிருஷ்ணருக்காக காத்திருக்கிறார். அனைவரும் தங்கள் அன்பான கிருஷ்ணருடன் செல்வதில் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் அங்குள்ள ஒவ்வொரு பசுவும் குழுக்களாக வரிசையில் நின்று கொண்டிருந்தன. பல்வேறு வகையான பசுக்கள் தங்கள் சிறிய எஜமானருக்காக காத்திருந்தன. பின்னர் நந்த் பாபா யசோதாவிடம், போ, இன்று முதல் பெரிய பசுக்களுக்கு நீ பொறுப்பு என்று அவரது காதுகளில் கிசுகிசுக்கிறார். யசோதா அவ்வாறு செய்யும்போது கிருஷ்ணர் அவசரமாக எழுந்து செல்லத் தயாராகிறார். அழகான பசுக்களையும் தனது வீட்டிற்கு வந்த மக்களையும் பார்த்த பிறகு அவர் முன்னதாகவே எழுந்திருக்காததற்கு வருந்துகிறார். பின்னர் யசோதா அவனிடம், காட்டுக்குப் போகும் பாதை மிகவும் கற்கள் நிறைந்ததாகவும் வெயில் நிறைந்ததாகவும் இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் உங்கள் இருவருக்கும் காலணிகளையும் குடைகளையும் கொண்டு வந்துள்ளோம். அவற்றை அணியுங்கள் என்று கூறுகிறாள். இதற்கு கிருஷ்ணர், என் எல்லா பசுக்களும் அவற்றை அணிந்த பிறகுதான் நான் காலணிகளை அணிவேன். பசுக்களும் அவற்றைப் பெற்றவுடன் மட்டுமே நான் குடைகளை எடுப்பேன். என்னிடம் என்ன இருக்கிறதோ அவைகளும் அவற்றை வைத்திருக்க வேண்டும் என்று பதிலளிக்கிறார். யசோதா, ஆனால் என்னிடம் அவ்வளவு காலணிகளும் குடைகளும் இல்லை. இப்போது நீ அவற்றை அணிய வேண்டும் அல்லது விட்டுவிடு டோட். ஆனால் இந்த குழந்தை கிருஷ்ணர் வெறும் ஒரு எளிய குழந்தை அல்ல. அவர் முழு உலகத்திற்கும் அதிபதி, பிரபஞ்சத்தின் அதிபதி, அனைத்து கடவுள் மற்றும் தெய்வங்களுக்கும் பிடித்தவர். எனவே கிருஷ்ணர் வெறுங்காலுடன் நடக்கத் தொடங்கினார். அங்கு இருந்த பசுக்கள் முழு சூழ்நிலையையும் நேரில் பார்த்து கிருஷ்ணருடன் சேர்ந்து செல்லவும் அவர் மீது பாசத்தைக் காட்ட அவரது வழியில் உள்ள அனைத்து கற்களையும் நசுக்கி அவற்றைப் பொடியாக மாற்றவும் முடிவு செய்தனர். கிருஷ்ணரை நினைவு கூர்ந்ததும் அவர்களின் கண்களில் எப்போதும் அன்பின் கண்ணீர் இருக்கும். அந்த பசுக்களின் மடிகளிலிருந்து பால் சொட்டுகள் சொட்டி பூமியில் விழுகின்றன. இதன் காரணமாக மண் இன்னும் மென்மையாகவும் குளிராகவும் மாறும். இரு தரப்பிலிருந்தும் ஒருவருக்கொருவர் காட்டும் பாசம் சமமானது. பசுக்கள் குவால் பாலுடன் சேர்ந்து முடிவு செய்தன. இப்போது கிருஷ்ணர் இந்த மென்மையான, ஈரமான, குளிர்ந்த பூமியில் நடக்கும்போது அவரது அழகான பாதங்கள் மேற்பரப்பில் பதியும். அவற்றில் எதுவும் அந்த முத்திரைகளின் மீது நடக்காது. இப்படித்தான் பிரஜ் தேசம் முழுவதும் இந்த முத்திரைகள் செய்யப்பட்டன. அவற்றைப் பார்க்கும்போது மக்கள் கடவுள் இந்த பாதையில் நடந்ததை நினைவில் கொள்கிறார்கள்.
காட்டுக்கு நீண்ட நடைப்பயணத்திலிருந்து திரும்பும் குவால் பால் யசோதா மையா கிருஷ்ணரை சோர்வாகக் கண்டால் மறுநாள் அவர்களுடன் செல்ல அனுமதிக்க மாட்டார் என்று நினைக்கிறார். அதனால்தான் அவர்கள் அனைவரும் அவரை நிம்மதியாக்க முயற்சிக்கிறார்கள். அவர்கள் நகைச்சுவைகளைச் சொல்லி அவரை மகிழ்விக்க வேடிக்கை பார்த்தார்கள். அதனால் அவர் முகத்தில் புன்னகையுடன் வீடு திரும்பினார். இப்போது அவர் நந்த் கிராமத்திற்கு திரும்பும்போது பசுக்கள் எல்லா இடங்களிலும் பரவி இருப்பதைக் காண்கிறார். அவற்றை கிருஷ்ணர் என்று அழைப்பது ஒரு மரத்தில் ஏறி புல்லாங்குழல் வாசிக்கிறார். புல்லாங்குழல் சத்தத்தில் கிருஷ்ணருக்குச் சொந்தமில்லாத பசுக்கள் உட்பட ஒவ்வொரு பசுவும் தங்கள் பெயரைக் கேட்டன. ஒவ்வொரு பசுவும் சுற்றித் திரண்டது. பின்னர் பாடல் தொடங்கியது. அவர்கள் அனைவரும் நந்த பாபாவின் வீட்டிற்குச் சென்றனர். கிருஷ்ணர் முகத்தில் புன்னகையுடன் அங்கு சென்றார். அனைவரும் கூடுகிறார்கள். அங்கு கிருஷ்ணரும் பலராமும் நாள் முழுவதும் தங்களுக்கு நடந்ததைப் பற்றிப் பேசுகிறார்கள். அதன் பிறகு அனைவரும் தங்கள் வீட்டிற்குச் சென்றனர். இது இந்த கோபாஷ்டமி பண்டிகையின் தொடக்கமாகும். இந்த நாளில் தங்கள் பசுக்களை அலங்கரித்து வணங்கி பசுக்களை சுற்றித் திரிய விடுகிறார்கள். இந்த நாளில் பங்கேற்க ராதாராணியும் ஒரு தோழியின் வடிவத்தை எடுத்தார். எனவே இந்த நாளில் ராதா தேவியை ஒரு துணையின் வடிவத்தில் நாம் காணலாம். கோபாஷ்டமி பண்டிகையின் முக்கிய நோக்கம் இந்த நாளில் தங்கள் பசுக்களை அலங்கரித்து வணங்கி வழிபடுவது ஒரு பாரம்பரியம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.